ஹாய் நண்பா, கண்ணு வலி வேறு அதிகமாகிட்டு, கண்ணை பார்த்தாலே தெரியும் கொடூரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து லோடிங் ஓட்ட போகிறோம். டீசல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். டிரைவர் வந்து நம்ம ஃப்ரெண்டு தான் வருவான் நண்பா. டிரைவரு அவன் இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான். கொச்சினில் லோடு இறக்கிட்டு இருக்கானா. அதான் நாளைக்கு வர நண்பா அப்படின்ட்டான். இன்றைக்கி நம்ம தான் ஓட்டணும். கூலிங் கிளாஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அலப்புற கிளப்புறோம். அவ்வளோதான் நண்பா, கண்ணு வலியோடு இன்றைக்கி லோடிங் ஓட்ட போகிறோம். டீசல் ஊற்றிட்டு வண்டியை தொடச்சிட்டு போக வேண்டிதான். டீசல் ஊற்றுறான் நண்பா. அப்பாவுக்கு அம்மாவுக்கு போய் பாஸ் வாங்கிட்டு போயிட்டார். நம்ம இப்போ தான் எழுந்துச்சி குளித்து ஆஸ்பத்திரி போகலான்னு நினச்சேன். டிரைவர் இல்லாத காரணத்தால் நம்மளே இன்றைக்கி ஓட்ட போகிறோம். வண்டியும் அடி இருக்க நேரம் சும்மா வீட்டில் போட முடியாது. வண்டி அடி இருக்க நேரம் ஓட்டி தான் ஆகணும். 1000 ரூபா டீசல் தான் நண்பா. 1000 ரூபா டீசல் இன்றைக்கி ஃபுல்லாகவே ஓடிடும். நம்ம வண்டி ஓடிடும். அலப்பற கிளப்புறோம்.
அவ்வளோதான், போகலாம் நண்பா, கம்மாய்க்கு போகலாம். பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இப்போ எப்படி நல்லா இருக்கா? ஆனால் இப்படி எடுத்தால் தான் நம்மளோட நிலமை என்னன்னு தெரியுது. அப்போ உண்டு இப்போ உண்டு எப்போதும் டிராக்டர் பயலுகடா. இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்காப்புல அண்ணன். அப்போ உண்டு இப்போ உண்டு எப்போதும் டிராக்டர் பயலுகடா. ஓகே நண்பா, நம்ம போகலாம். வண்டி எடுத்துட்டு கம்மாய்க்கு போகலாம். ஓ.
ஒரு நாள் வண்டல் கொண்டு வரணுமாடா.
நமக்கு வேண்டி ஆளும் ஓடுது, ஆடும் ஓடுது.
காலையில் சாப்பிடுவோம் நண்பா. கண்ணு வலியோட இட்லி வாங்கி கொடுத்துருக்காங்க. இட்லி, வடை, சாம்பார். நமக்கு நேராக ஒரு மாம்பழம் விழுந்து கிடக்கு. எப்படி அணில் கொறிச்சு சூப்பராக கிடக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ எடுக்க வேண்டாம். மரத்து மேலே இருந்து விழுந்துருக்கு. இட்லி சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறோம். எல்லா வண்டியும் ஆல்ட் ஆயிருச்சு. ரைடு. ரைடுக்கு அப்புறமா நண்பா மறுபடியும் எல்லாருமே ஓட்டினாங்க, நம்மளும் ஓட்டினோம். வண்டிக்கு 28 நடை எல்லாருமே அடித்தாங்க. நம்ம ஒரு 24 நடை ஓட்டிட்டு ஒரு 5 மணி ஆகும்போது வீட்டுக்கு வந்தாச்சு. கண்ணு வலினால நம்ம வீடியோவும் கண்டினியூ பண்ண முடியல நண்பா. வீடியோ நிறைய எடுத்தாலும் கண்ணு வலியோட எடிட் பண்ணி அப்லோடு பண்ண முடியாது. அதனால் அதோட முடிச்சுக்கிட்டேன். கண்ணு வலிலாம் சரியானதுக்கப்புறமா நல்ல நல்ல வீடியோ போட ட்ரை பண்ணுதேன் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பா.